யாராவது நம்ம கூட விளையாடுவாங்கன்னு பார்த்தா ஒருத்தரும் விளையாட மாட்டேன்றாங்க. டிவியில் ஏதோ செய்தி பார்க்குறாங்க. சரி, பெட்ஷீட்டை கடிச்சா வருவாங்க அப்படின்னு நானும் பார்க்குறேன். நீ எதையாவது கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஒருத்தர் கூட மதிக்க மாட்டேன்றாங்க. இதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகும்னு தோணல. நானாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க வேண்டியது தான். சரி, வீட்டில் தான் அப்படி இருக்கேன்னு பார்த்தா மொட்டை மாடியில் இதே அழகு தான். நானாக சுற்றி நானாக ஏறி மேலே உட்காந்துக்கணும். உட்காந்துட்டேன்னா வந்து நல்ல பிள்ளை எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாரு அப்படின்ட்டு நம்மளை ஒரு கொஞ்சம் வேறு கொஞ்சுவாங்க. ரொம்ப முக்கியம்ப்பா அதெல்லாம். சரி, பந்து எடுத்துகிட்டு வந்தாலாவது விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தா நானே போட்டு நானே பந்து எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இவங்க ஆளுக்கு ஒரு பக்கம் ஒன்றா பயிற்சி பண்ணுறாங்க, இல்லைன்னா ஃபோன் பேசுகிறாங்க. நம்ம மட்டும்தான் தனியாகவே எங்கே பார்த்தாலும் விளையாட வேண்டியதாக இருக்குது. இந்த எறும்பு கூட ஜோடி ஜோடியாக சுற்றுதுங்கப்பா. நம்ம மட்டும்தான்ப்பா இப்படி இருக்கோம். விளையாடுறது கூட ஒரு ஜோடி கிடையாது. எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.